ஹாய் ஹாய். வேலூர் மாமி, காபி சாப்பிட்டீங்களா?
ஆமா, பிளவுஸ் கட் பண்றேன்.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
பிளவுஸ் தான் கட் பண்றேன்.
இப்பதான் சாப்பிட்டேன். நான் தூத்துக்குடி. சரி சரிப்பா. இங்கிலீஷ்ல இருக்குது, தெரில. அண்ணாவுக்கு மாலை வணக்கம். கேப்டன் சுப்பு துபாய் இருந்து வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
பொறுமையாக சொல்லிக் கொடுக்கவும்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சேலம். உங்களே தெரியுமே அண்ணா, உங்களை தெரியுமே.
சொல்றேன். என்ன டவுட்டு?
ராம்நாடு டீ. அப்படியா? வணக்கம் வணக்கம். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. வணக்கம். நன்றி நன்றி. நீங்க எந்த ஊர்? நான் வேலூர் மாவட்டம். நீங்க எந்த ஊரு?
ட்ரைனிங் போறீங்களா? Okay okay. Training போனீங்கன்னா புரியும். போ போங்க, கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க, அப்பதான் புரியும். முதல்ல சொன்னோடனே புரியாது. அது என்ன டவுட் கேட்டால் தான் சொல்ல முடியும். ப்ளவுஸ் கட் பண்ணும்போது டவுட் எதனா கேளுங்க,
உங்க வீடியோ அற்புதம், வாழ்த்துக்கள்.
சொல்றேன். என்ன சொல்லி கொடுத்தாங்க?
நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. டீ காஃபி சாப்பிட்டீங்களா அக்கா? ஹாய் ஹாய். வேலையெல்லாம் எப்படி போகுது? இதோ போயிட்டே இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்கு. சாப்பாடு வீடியோ எல்லாம் அற்புதம், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, நான் ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள்? நீங்க எங்கிருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்ன? ஃப்ரண்ட் பேக் சொல்லி கொடுத்தாங்களா? ஸ்டிச் பண்றீங்களா? ஸ்டிச் பண்ண தெரியுமா?
இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. அப்பா
மதுரையா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி லைவ்ல வந்ததுக்கு.
அப்பா கிட்ட ஐஸ்கிரீம் வீடியோ செம மாஸ். நீங்க உங்களுக்கு நன்றி. அப்படியா? நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்கள் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பாருங்க புரியும்.
வேலூர் மாவட்டத்தில் எந்த ஊர்?
எங்கள் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், புரியலாம் சொல்லுங்க.
வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம். உங்களுக்கு லைக் போட்டேன், வாழ்த்துக்கள்.
டவுட் எதனா கேளுங்க, சொல்லித்தரேன்.
நன்றி நன்றி.
முதல்ல புரிஞ்சுக்கோங்க, எப்படி சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு.
தோப்பு இருக்கு, தோப்புக்குள்ள ஐ டெய்லர், ஐ டெய்லர் இல்ல, பா tailor. Hi sister, hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க லைவ்ல வாங்க, வீடியோ போடாதீங்க. சரி சரி, ஓகே ஓகே. ரொம்ப நாள் ஆச்சுல்ல, கிட்ட கிட்ட எப்படி எப்படியாவது ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு மேல ஆயிட்டு இருக்கும் சாயந்தரத்துல லைவ் போட்டு. அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு. உங்க வீடியோ பார்த்தேன், நல்லா இருக்கு, செம மாஸ். நன்றி நன்றி. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஸ்ட்ரைட்டாகவும் போடலாம், கிராஸாகவும் போடலாம்.
லைக் போட்டேன், நன்றி.
அவங்க கிராஸாக கேட்டாங்கன்னா கிராஸாக போடுறோம், ஸ்ட்ரைட்டாக கேட்டால் ஸ்ட்ரைட்டாகவும் போடலாம்.
துபாய் இருந்து வீடியோ பார்க்கும்போது தனி சந்தோஷம், வாழ்த்துக்கள் கேட்போம். நன்றி நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி.
நமக்கு கிராஸ் வேணும்னா தான் போடுவோங்க, நம்ம கிராஸ் கேட்கலைங்க, அதனால ஸ்ட்ரைட்டாக போடுறோம்.
ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஸ்ட்ரைட்டாக கேட்டால் ஸ்ட்ரைட்டாகவே போட்டுடலாம். கிராஸ் கேட்க மாட்டாங்க நிறைய பேர்.
புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.